வணக்கம் சார், பாலா பாலா பேசுறேன் பாருங்க. இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம் சார். நேற்று வீடியோ பண்ணியிருந்தோம். நேற்று சார் வந்து ஜோலார்பேட்டிலேருந்து வந்தார். வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் வரேன்னு நீங்க இந்த வண்டி யாரும் நம்பி இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம் சார். ஆர்சி ஓனர் வச்சு டெலிவரி கொடுக்குறோம். அண்ணனுடைய கம்பெனி புக் வாங்கிக்கோங்க சார்.
சொல்லுங்க.
சார் ஆர்சி வண்டி புக்கு எல்லாம் டெலிவரி கொடுத்துறோம்.
பேசுவாங்க.
அண்ணா வண்டி எப்படி பார்த்தீங்களாண்ணா?
அண்ணா வண்டி பார்த்தேண்ணா, நல்லா இருக்குண்ணா.
சரிங்கண்ணா, அங்கே பார்த்து பேச.
நல்லா இருக்கு. பார்த்தோம், வந்து பிடிச்சி நல்லா சுற்றணும், நல்லா இருக்கு. பாலா கார்ஸ் நல்லா இருக்கு. மீண்டும் வாங்கணும், நல்லா இருக்கு. ஓட்டாவும் தெளிவாக கொடுத்துருக்கா. அப்படி அவர் பேர் வளர்ச்சியாக இன்னும் மீண்டும் மீண்டும் எடுக்கணும் வண்டி.
கம்பெனி நல்லா இருக்கு, அவருடைய பேர் நல்லா இருக்கு, வளர்ச்சி நிறைய.
சரிங்கண்ணா, வண்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா, நன்றிண்ணா. இது பெஸ்ட்ண்ணா.
ரொம்ப நன்றிப்பா. நல்லபடியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணிவிடுங்க.
ஓகே, சரிங்க, ஆல் the best.
சரி Sir. அப்படி சார் வண்டி பாருங்க சார், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. தரப்பொருளை தரமாக கொடுப்போம். கொடுக்குற வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கணும். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. லோக்கல் நம்பர் சார் இது. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க. வண்டி பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வந்தார், நேற்று வந்து அட்வான்ஸ் கட்டாரு, இன்னைக்கு டெலிவரி எடுத்துட்டார் சார். வண்டி பாருங்க, வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. நீங்களும் நம்பி வாங்க சார், பாலா கார்ஸை நம்பி வாங்க, நல்ல பொருளாக கொடுப்போம். பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி சுத்தமாக இருந்தால் மட்டும் தான் சார் வீடியோ போடும். வண்டி நல்ல குவாலிட்டியாக நல்ல தரமாக இருக்குது. நான் எடுத்துன்னு கிளம்புறாங்க. நம்பி வந்தாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு கிளம்புறாங்க. நீங்களும் வாங்க, நம்மகிட்ட இருக்குது சார், நிறைய வண்டி வந்திருக்கு. வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க சார். திருப்பத்தூர்லேருந்து வந்துருக்காங்க பாருங்க சார். நம்மக்கிட்ட அடுத்து பாருங்க டாடா இண்டிகோ இருக்குது சார். 2013 ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். நம்ம சேனல் வண்டி வீடியோ போயிட்டு இருக்கு. வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க சார். இந்த வண்டியும் ஓனர் மட்டும் தான் சார், 3 ஓனர், 2013 3 ஓனர். ஒரு 1,60,000 ரூபாய் கேட்குறாரு. வாங்க, ஏன்னா ஒரு சின்ன தேசல் பண்ணி தரலாம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும் சார். எர்டிகா சார் இது 2014 சிங்கிள் ஓனர் வண்டி சார். ZDI top model வண்டி. ஒரு அடுத்த டாடா இண்டிகா சார் 2017 ஒரே ஓனர் சார் இது. இந்த வண்டியும் அப்டேட்ல இருக்கு. இந்த வண்டி வீடியோ பண்ணியிருப்போம் பாருங்க. 2017 சிங்கிள் ஓனர் வண்டி. பாருங்க சார், இண்டிகா பாருங்க தெளிவாக வந்திருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார் இது. AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். பாருங்க வேகனார் பாருங்க 2006 2 ஓனரு. செவர்லெட் என்ஜாய் சார் 2015 2 owner, diesel வண்டி சார் இது. ஃபோர்டு பியஸ்டா டீசல் 2010 சிங்கிள் ஓனர் வண்டி, titanium sir. AC, power steering, power window, full option வண்டி சார் இது. டாடா சுமோ இருக்கு 2012 2 ஓனர், பியூர் ஓன் போர்டு வண்டி சார். இந்த வண்டி யாருக்குன்னா வேணா கால் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்க நல்லா தெளிவாக இருக்குது. சாண்ட்ரோ இருக்குது, ஷிஃப்ட் பெட்ரோல் இருக்குது 2016 சிங்கிள் ஓனர் பெட்ரோல் வண்டி வந்திருக்கு. ஈகோ இருக்குது 2018 2 ஓனர் ஈகோ 7 சீட்டர் வண்டி சார். ஈகோ வந்திருக்கு பாருங்க சார். இருக்கிற வண்டியெல்லாம் காமிச்சிருப்போம். உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. மாருதி ஈகோ பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்க சார். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
பாருங்க சார், இருக்கிற வண்டியெல்லாம் காமிச்சிருப்போம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ நம்பி வாங்க சார். முடிஞ்ச அளவு கஸ்டமருக்கு கூப்பிட்டு டைரக்ட் டு டைரக்ட் வியாபாரம் தான் சார் நம்ம முதல்ல. அதை பாருங்கள், எல்லா வண்டியுமே கஸ்டமர் டு கஸ்டமர் டைரக்ட் வியாபாரம் தான். கூப்பிட்டு நேர்லேயே பேசி பண்ணி கொடுத்துருவோம். இந்த பாருங்க, ஈகோ பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. Swift petrol, Santro Exo top model sir இது. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, நாலு வீல் அலாய் வீலு, நாலு new brand tyre, insurance live, AC working, remote, central எல்லாமே இருக்குது சார். இந்த வெர்னா, ஹுண்டாய் வெர்னா வீடியோ பண்ணியிருப்போம், ரிட்ஸ் வீடியோ பண்ணியிருப்போம். ஆல்ரெடி எல்லாம் போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற வண்டி எல்லாம் காமிச்சிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க சார். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க சார். நம்மகிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் காமிச்சிருப்போம், பாருங்க. நம்பி வந்தாங்க, அந்த எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க சார். எப்போ வந்தாலும் நம்பி வாங்க, நல்ல வண்டியாக கொடுப்போம் சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் சார் நம்ம அடுத்தடுத்து இது பண்ண முடியும். நன்றி, வணக்கம் சார்.